ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் சூப்பராக இருக்கேன். ஸோ நடுவெல்லாம் நடுறதுக்கு முன்னாடி நம்ம வ வெறப்பாடு கழனிங்க அந்த மாதிரி கழனிங்களுக்கெல்லாம் நடுவு நடுறதுக்கு முன்னாடி இந்த கள்ளக்குழி மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் இருக்கக்கூடாது, பயிர் இருக்க சொல்ல யூஸ் பண்ணக்கூடாது. பயிர் செய்வதற்கு முன்னாடியே நீங்கள் பயன்படுத்தின்னு வந்தீங்கன்னா உங்களுடைய நெல் பயிரில் கோரைக்கிழங்குன்றது வரவே வராதுங்க. ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான வீடியோ, வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம்.
உரிய மருந்து வந்து பார்த்தீங்கன்னா தனுக்கா கம்பெனியில் இருக்குது. ஸோ உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. அந்த கோரைக்கிழங்க அடியோடவே அழிச்சிருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி செஞ்சிடணும். நெல் விதைக்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு மாதம் முன்னாடியே கூட செய்யலாங்க. செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் பயிர் செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தயவு செய்து இந்த மருந்து அடிக்காதீங்க.
இப்போ நாம் அந்த
கெமிக்கலினுடைய பேர் என்னன்னு பார்த்துடலாமா? ஹாலோ சல்ஃபரான் மீத்தேல் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்க. இது வந்து ஃபெட்டவல் கிரானுவல்ஸில் கிடைக்குது. ஸோ இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இது எவ்வளோ அளவுன்றதையும் நாம் இப்போ பார்த்துடலாம்.
இதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு வந்து மூணு கிராம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பாஞ்சு லிட்டர் can இருக்குது நம்மக்கிட்ட, பூச்செண்ணெய் கேன், பூச்செண்ணெய் அடிக்கிற கேனுன்னு வச்சிங்கன்னா அதுக்கு வந்து மூணு கிராம் இருந்தால் போதும். ஸோ பத்து டேங்க் அடிக்கிறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் இருந்தாலே போதுமானது. ஆனால் வந்து காசு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால இதை வந்து கோரைக்கிழங்கு seventy to eighty percentage control பண்ணலாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் எந்த பயிர் செய்கிறதா இருந்தாலும் செய்யறதுக்கு முன்னாடி வந்து இதை பயன்படுத்திடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பயிராக கூட பயிர் செஞ்சுட்டு அடிச்சிங்கன்னா இதனுடைய ரியாக்ஷன் நம்ம பயிரை கெடுத்து விட்டுரும், பயிர் வந்து சரியில்லாமல் ஆயிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பயிர் செய்யறதுக்கு முன்னாடியே அடிக்கிறது நல்லது. ஏன்னா இது கோரைக்கிழங்கு, கோரைக்கிழங்கை வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாகடிக்காது, அடி கிழங்கியே நாசம் பண்ணிடும், தாய் கிழங்கியே வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணி விட்டுரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. எனக்கு ரெக்கமெண்டேஷனே அதுதான் பண்ணாங்க. பயிர் செஞ்சிருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. பயிர் செய்யலைன்னு உடனே தான் ஸோ பயிர் செய்யலைன்னா இப்போ அடிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அடித்தோம். ஸோ ரிசல்ட் வந்து வேற லெவலில் இருந்துச்சுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கால் சத சதப்பாக இருக்கணும். ஸோ மழை வந்து விட்டுரும் இல்லையா, கரம்புல மழை வந்து விட சொல்ல கால் சத சதன்னு இருக்க சொல்ல அடிச்சிங்கன்னா உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய நேம் வந்து செம்பரா அப்படின்ற நேமில் வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கம்மனில் வருது, இப்போ தனுக்கா கம்மனில் வருது. ஸோ ரிசல்ட் வந்து வேற லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் அடித்து ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த கோரைக்கிழங்கு புடுங்குனீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அடி கிழங்கு மட்டும் வெடிப்பு விட்டா மாதிரி ஆகிடும். ஏன்னா அதுக்கு வந்து உயிர் இல்லாத அளவுக்கு இது போய் சாகடிச்சிரும். ஸோ அதனால தான் அது அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு இலை இருக்கு சொல்ல அந்த அதாவது அந்த கோரைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இலை அப்படி இருக்கு சொல்ல அடிச்சிங்கன்னா ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். பூ வந்ததுக்கு அப்புறம்லாம் அடிக்காதீங்க, நிச்சயமாக வேலை செய்யாது அதிகபட்சம்.